வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு அழகான ஒரு குட்டி கதையோட உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொல்கிற கதையை எங்கள் குழந்தை வந்து ரொம்ப விரும்பி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 நன்றி. அந்த குழந்தைக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்பவும் கிடைக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் ஆன்மீக விஷயங்களை, ஆன்மீக கதைகளை கேட்குறாங்க குழந்தைங்க அப்படின்னாலே அது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நவீன காலங்களில் எத்தனையோ விஷயங்கள்ல குழந்தைங்க தன்னை மாற்றிக்கும் போது ஆன்மீக கதைகளையும் ஆன்மீகவாதிகளையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற குழந்தைங்கள எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தைக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்பிக்கை, இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை நம்ம சொல்லிடலாம். பொதுவா கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது, இப்போ இறைவன் மீது நாம் கொண்டுள்ள பக்தியின் அடையாளம் என்ன அப்படின்னா அவன் மீது நாம் வைத்துள்ள நம்பிக்கை அதுதானே. அப்போ இறைவன் கிட்ட நம்ம பக்தி செலுத்திட்டு வழிபாடு முடிச்சுட்டு இதை செய்வானா மாட்டானா, இறைவன் நமக்கு இதை தருவானா மாட்டானா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு அப்படின்னா அது எந்த வகையிலும் இறை பக்தியை சேராது, அது பக்திக்குள்ளே வராது. நமக்கு நம்பிக்கை, இறைவனிடத்தில் நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கையை வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை சார்ந்த ஒரு கதை தான் இது. இப்போ ஒரு சமயம் கைலாயத்துல பார்வதி தாயாருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுறது. உடனே பரமேஸ்வரனை பார்த்து கேட்கிறா, சுவாமி, இந்த உலகத்துல யார் என்ன பாவம் செய்தாலும் சரி, அவர்கள் கங்கையில் நீராடினால் அவர்களுடைய பாவங்கள் கழிந்துவிடும் அப்படின்னு வரம் கொடுத்துருக்கீங்க. அப்போ உண்மையிலேயே கங்கையில் நீராடினால் பாவ விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னு பார்வதி தாயாருக்கு சந்தேகம் வந்துடுது. இந்த சந்தேகத்தை சிவபெருமான் கேட்டுட்டு புன்முறுவலோட பார்வதி தாயாரை பார்த்து ஒரு விஷயம் சொல்றார். நீ இப்பவே ஒரு சாதாரண மானுட பெண்ணாக உருமாறி என்னோடு வா அப்படின்னு கூப்பிடுறார். இப்ப பார்வதியும் பரமேஸ்வரனும் ஒரு சாதாரண மானுடர்களாக இப்பூ உலகிற்கு வருகிறார்கள். வந்தவர்கள் நேரா கங்கைக்கு போறாங்க. அப்போ கங்கைக்கு போன பார்வதியும் பரமேஸ்வரனும் என்ன செய்யறாங்கன்னா, பார்வதி தாயார்கிட்ட பரமேஸ்வரன் சொல்ற, நான் இந்த கங்கையில விழுந்துடுறேன், என்னை காப்பாத்த வேண்டி பக்கத்துல இருக்கிறவங்கள நீ கூப்பிடு. அப்போ சிவபெருமானும் கங்கைக்குள்ள விழுந்துடுறார்.
உடனே பார்வதி தாயார் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிடுறா, என்னுடைய கணவரை மீட்டு கொடுங்க, அவர் கங்கையில விழுந்துட்டார், அவருக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குறா. இப்போ பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ பார்வதி தாயார் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். என்ன அப்படின்னா, இதுவரையிலும் யார் ஒருவர் பாவமே செய்யாமல் இருக்கிறார்களோ, பாவச் செயல்களை புரியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே என் கணவரை காக்க வேண்டும். அப்படி மீறி பாவம் யாரேனும் புரிந்து அவர்கள் கங்கையில் விழுந்தால் கங்கையில் அவர்கள் மூழ்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிடுறார். எப்படி இருக்கும் வந்தவங்களுக்கு, இது என்னடா வம்பா போச்சு, நாம ஏதோ பாவம் காப்பாத்தலாம் அப்படின்னு பார்த்தா இந்த அம்மா என்னவோ பாவமே செய்யக்கூடாதுன்னு வேற சொல்லிடுச்சே. இப்போ பாவம் செய்ய இந்த மாதிரி சொன்னா பாவமே செய்யாதவங்க தான் கங்கையில விழணும் அப்படின்னு சொன்னா அப்போ நமக்கே கூட ஒரு சந்தேகம் வந்துடும். ஒருவேளை நாம ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செஞ்சிருக்கலாம் இல்லையா, தெரியாம கூட ஏதேனும் பாவங்கள் செய்திருக்கலாம் இல்லையா? அப்போ அந்த சந்தேகம் நம்மை ஆட்கொள்கிறது, தடுத்து நிறுத்துகிறது. அப்போ எங்கிருந்தோ ஒரு இளைஞன் வருகிறான். அந்த இளைஞன் சற்றும் யோசிக்காமல் கங்கையில குதிச்சுடுறான். கங்கையில குதித்து மானுடர் ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வருகிறார். அப்போ பார்வதி தாயாருக்கு ஒரு சந்தேகம். அந்த மானிடனை பார்த்து கேட்கிறார், மானிடா, நான் சொன்னேன் யாருமே பாவம் செய்யாதவங்க தான் என்னுடைய கணவரை காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன், அப்போ நீ எந்த பாவமும் செய்யலையா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த இளைஞன் சொல்கிறான், இந்த கங்கையில் குளித்தால் என்னுடைய பாவங்கள் தீர்ந்துவிடும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போ நான் இது வரைக்கும் எத்தனையோ பாவம் செஞ்சிருக்கேன், நான் செய்யலைன்னுலாம் சொல்லலை. ஆனா நான் எப்போ கங்கையில விழுந்தேனோ அப்பவே என் பாவம் போயிடுச்சு இல்லையா, அப்போ நான் பாவம் மற்றவன் தானே. அந்த நம்பிக்கையோடு தான் நான் கங்கையில் விழுந்து தங்களுடைய கணவரையும் காப்பாற்றி அழைத்து வந்தேன் அப்படின்னு சொல்றார். அப்பதான் பார்வதி தாயாருக்கு புரியுது சிவபெருமான் ஏன் இந்த திருவிளையாடலை செய்தார் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கங்கையில குளிச்சா நம்முடைய பாவம் போயிடுமா அப்படிங்கிற சந்தேகம் இல்லாமல் கங்கையில் நீராடினால் என் பாவம் தொலையும், நான் இனி முக்தி நிலையை அடைவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விழுபவன் எவனோ அவனுக்கு இறைவன் தரிசனம் கிட்டுகிறது, முக்தி நிலை கிட்டுகிறது. அதாவது பக்தியின் உச்சம் நம்பிக்கை. இப்படித்தான் அப்படின்னு நம்பிக்கையோட வழிபாடு செய்யறவங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இல்லை இப்படி ஒருவேளை ஆயிடுமோ, இந்த வழிபாடு செஞ்சா நமக்கு இது கிடைச்சிருமோ, கிடைக்காதோ, இப்படி பல்வேறு எண்ணங்கள் நம் மனதை ஆட்கொண்டு சந்தேகத்தின் பெயரில் ஒரு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அர்த்தமற்ற வழிபாடு. அதற்கு அர்த்தமும் கிடையாது, பொருளும் கிடையாது. அந்த பக்திக்கு எந்த பொருளும் கிடையாது. அப்போ இறைவனை நாம் வழிபாடு செய்யும் போது நம்பிக்கையோடு வழிபாடு செய்ய வேண்டும். அது எப்படிப்பட்ட நம்பிக்கை அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, கங்கையில விழுந்தாலும் கங்கை என்னை காப்பாற்றும், அந்த கங்கையுடைய புனித தீர்த்தம் என் பாவத்தை நீக்கும் என்று இளைஞன் நம்பினான் அல்லவா, அத்தகைய நம்பிக்கை நம்முள்ளும் பிறக்க வேண்டும். அந்த நம்பிக்கையே நம்மை காப்பாற்றும். இறைவனிடத்தில் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை தான் ஆண்டவனுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். இன்னைக்கு உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.